Hello friends, welcome to Indraya special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. இப்போ பச்சை பட்டாணி சீசன் ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுக்கே தெரியும். இந்த கிரீன் பீஸை வாங்கி எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம் ரொம்ப நாள் கெடாம அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோவை பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே சில வெஜிடபிள்ஸ் சில ஃப்ரூட்ஸ் சீசனில் கிடைக்கும். நம்ம எப்படி ஃப்ரூட்ஸை நம்ம சீசனில் வாங்கி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சில சீசனில் கிடைக்கிற வெஜிடபிள்ஸில் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அதில் கிரீன் பீஸும் ஒன்று. அதை நம்ம எப்படி ஈஸியாக ஸ்டோர் பண்ணலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க. இதுக்கு நான் முதல்ல கிரீன் பீஸை வாங்கியிருக்கேன். இது நல்லா முதல்ல உரிச்சு எடுத்துடலாம். இது நீங்கள் உரிச்சு எடுக்கும் போது ஒரு பாத்திரத்தில் போட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கிரீன் பீஸ் அங்கங்கே போட்டு போட்டு தான் எடுப்பாங்க. அதனால நம்ம உரிச்சு கை வச்சு உரிக்கும் போது மேபி மேலே இருக்க அழுக்கெல்லாம் உங்களுக்கு உள்ளே போக சான்ஸ் இருக்குது. கிரீன் பீஸை வாங்கும் போதே நீங்கள் நல்லா உருண்டையாக இருக்கிறத பார்த்து வாங்கினா நல்லா முத்து முத்தாக இருக்கும். சில டைம் கொஞ்சம் பட்டையாக இருக்க மாதிரி இருந்தால் உங்களுக்கு அதில் பிஞ்சாதான் கிரீன் பீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி சீசனில் வாங்கி நம்ம உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உரிச்ச பிறகு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு 2 to 3 times, 2 to 3 times நான் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிருக்கேன். இப்போ பாத்திரம் வச்சிருக்கேன், ஒரு அகலமான பாத்திரம். தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது இந்த பட்டாணி முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டிருக்கேன் 2 ஸ்பூன். நீங்கள் கல் உப்பு இல்லைன்னா மட்டும் Salt போடுங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. போட்டு தண்ணி வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு கிரீன் பீஸ் அதில் போட போகிறோம், வெந்துடும். அதனால நல்லா கொதிநிலை வரும் தெரியுங்களா, கீழே முட்டை முட்டையா வர மாதிரி இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா விடுங்க தண்ணியை. நல்லா உப்புலாம் கரைய ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கு நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது கீழே அங்கங்க பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க கிரீன் பீஸ் அதில் போட்டுறேன். போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சில லைட்டாக மேலே சிலதெல்லாம் மேலே வந்திருக்கும், சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம். 2 to 3 minutes அப்படியே இருக்கட்டும் அடுப்புலேயே. அந்த ஹீட் அதிகமாக அதிகமாக பச்சை பட்டாணி எல்லாமே அதனோட எடை இழந்து மேலே வர ஆரம்பிக்கும். எல்லாமே மேலே வந்துடும். அப்படியே டக்குன்னு போயிடாதீங்க, கலர் எதுவும் விடாதீங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்க, ஃபுல்லாவே மேலே கிரீன் பீஸா தெரிய ஆரம்பிக்கும். ஒரு 3 to 4 minutes கண்டிப்பாக ஆகும். இங்க பாருங்க, இப்போ எல்லாமே உங்களுக்கு மேலே அப்படியே படிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம டக்குன்னு வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு ஆர்டினரி வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணிடுங்க. நம்ம எப்பவுமே இந்த மீல் மேக்கர்லாம் சொல்லுவோம் தெரியுங்களா, மீல் மேக்கர் பன்னீர் அந்த மாதிரிலாம் டக்குன்னு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒரு வடிகட்டியில போட்டு வச்சுட்டீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக உங்களுக்கு வடிச்சிரும். இந்த மாதிரி வடிச்சிட்ட பிறகு இந்த மாதிரி ஒயிட் துணி இல்லைன்னா எதனா ஒரு துணியில போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. 2 to 2.5 மணி நேரம் அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த தண்ணிலாம் போயிட்டு நல்லா கிரீன் பீஸ் மட்டும் தனியாக கிடைக்கும்.
ஒரு 2 மணி நேரம் பொறுத்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இந்த தண்ணி எதுவுமே இல்லை. கிரீன் பீஸ் நல்லா உங்களுக்கு ப்ரிசர்வேஷன் நீங்கள் வாங்குற மாதிரியே கிடச்சிருக்குதுங்களா? இதை மாதிரி பக்குவம் வந்தவுடனே பாக்ஸை போட்டு வச்சிடலாம். நீங்கள் ஒரு 2-3 பாக்ஸை பிரித்து வச்சிங்கன்னா ஒரு பாக்ஸ் முதல்ல யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் அடுத்த பாக்ஸை யூஸ் பண்ணலாம். ஒரே பாக்ஸை போட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன் நான் 3 பாக்ஸை போட்டு. இதை நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணீங்கன்னா கெடாமல் இருக்கும். ஒரு 2 to 3 month வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சீசனில் கிடைக்கிற பச்சை பட்டாணியே. இதே உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.